காலடி மண்ணுக்கு முன்னாலே திருடி இருக்குமா? உன்னை போல வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருடி இருக்குமா?
10 மாதம் என்னை சுமந்தி பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ரரி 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 ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டி கோபுரமான உயரே கொடுமையை தாங்கிக்கிட்டேன்.
குடிகரை அப்பனுக்கு தடிமட வாக்கப்பட்டேன், கோபுரமான உயர கொடுமையும் தாங்கிக்கிட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டி கோபுரமான உயரே கொடுமையை தாங்கிக்கிட்டேன். வட்டி வட்டி பட்டு வட்டி அங்க இங்க கடனை பட்டி அத்தனையும் நான் படிக்க ஆயுசு தாங்கிக்கிட்டேன். பட்ட துன்ப போது முன்னா பாவியில
அம்மா
பட்டிக்கு பட்டு எனக்கு பட்டு மூங்கில் வட்ட விட்டு ஆறாறு சொன்ன வாங்கி அரிசி போட வந்து பொட்டி பள்ளிக்கூடத்தே சுமந்த என்ன கூட ஒழிக்க விட்டு பொட்டி பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
10 மாதம் என்னை சுமந்தி பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மாவும், அன்பிற்கு முன்னால எல்லாமே சும்மா.
அம்மா, இந்த பாய் எதுக்கு அந்த பூமி ஒரு பெண்ணாக பிறக்கிட்ட தாயி? இந்த பாய் நான் பெண்ணா பிறந்திருக்க பாரா இருந்திருக்க கூடாதா ஆண்டவா? இந்த பாய் நான் இருந்து பிறக்க கூடாதா அம்மா? ஆத்தா நீ இல்லைனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை போத செய்யணும் பார்ப்பதற்கா.
ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
ஆத்தா நீ இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை போத செய்யணும் பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் இருக்கேன். எங்க போய் தேடுவேன் பட்ட கடனே. நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது. அந்த வனனி என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிஞ்சது. அந்த வனனி என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சேன்.
நான் கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலனே சிரிச்சேன்.
நான் கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சேன். கண்ணாங்கி சிலையிலேயே கண்ணீரை தான் துடைச்சேன்.
கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரதான் தொலைச்சேன்.
உன் கணத்தி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சேன்.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்சு?
உன் கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சேன். கலங்கிடுமா பிள்ளை என்ன சாவ கூட மறந்து. அம்மா திருநீர் பூசின கை திருநீராயானதோ.
திருநீரி பூசின கை திருநீராலானதோ.
அம்மா திருநீர் பூசின கை திருநீராயானதோ. திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் அங்கே போனதோ.
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ?
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்க கொடுப்பனையோ எனக்கு இங்கே கிடைக்கல. ஏன் கன்னத்தில விழுந்த தண்ணி கடவுள் மேல விழட்டும்.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
ஏன் கன்னத்தில விழுந்த தண்ணி கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்ல கடவுளை போல அம்மா நீதாயட்டும்.
அம்மா இல்ல கடவுளை போ அம்மா நீதான் அழட்டும்.
ஆத்தானி
இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் போட்டதற்கா?
அன்பு உளம் கொண்ட நாடகக்கலா ரசிகர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வட சேந்தமங்கலம் ஸ்ரீ சீனிவாசா நாடகமன்றத்தில் நடைபெற்ற தெய்வத்தின் தீர்ப்பு, தெய்வத்தின் தீர்ப்பு என்ற நாடகத்தை கண்டுகளித்திருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்கள் சீனிவாசா கலை குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பேரருளாலும் பேரருள் புரிய நன்னகரா விளங்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், குடிவளம் செழித்தோங்கியிருக்கும் தர்மஸ்தலமாக விளங்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டம் என்னும் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் என்னும் மதுராந்தக வட்டம் என்னும் கட்டவாக்கை கிராமத்தை காத்தருள வேண்டிய விநாயகர் பேரினாலும் கிராம தேவதை பேரினாலும் மனையம் கன்னிகம் உபத்தலைவர் கவுன்சிலர் நண்பர்கள் நாட்டாமை தர்மகர்த்தா இளைஞர் நற்பணி மன்ற விழாக்குழுவர் மகளிர் குழு ஒரு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்க சீனிவாசா
ஏம்பா, இது கூட சொல்ல முடியாது. எப்படிப்பா? எப்படிதான் ஆட்டம் ஆடுறது? ஐயோ.
எங்க சீனிவாசா கலை குழுவை பாராட்டி கிராம பணமாக ரூபாய் 201 வாரி வழங்குள்ளார்கள். அப்படி வாரி வழங்கிய அன்பு நெஞ்சத்திற்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி கடன் வணக்கம். அதே போன்று இந்த கட்டவாகை கிராமத்தைச் சேர்ந்த டிரைவர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் எங்க சீனிவாசா கலைக்குழுவில் கதாநாயக பாத்திரமேற்றிருக்கும் பந்தவாசி அடுத்த பண்டாரதோப்பை சேர்ந்த செந்திலை பாராட்டி ரூபாய் 51 வாரி வழங்கியுள்ளார். வாரி வழங்கியுள்ள பன்னீர்செல்வம் டிரைவர் ஐயாவிற்கு கலைக்குழுவின் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம்.
யாரம்மா வாங்க.
ஆ?
ஜக்காத்தி பார்த்தா சாவ வச்சிருப்போம்.
ஏய், ஏய். அந்த பாவத்து மேல நீ ஈடுபட.
என்ன
நான் காவல்காரன் எதுக்கு இருக்கிறேன்?
காலை வச்சு சாவ வச்சிருந்தாக்கா
ஐயோ, வா, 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 வா.
வேணான்றியா?
வேணாம்.
டேய், அம்மாவுக்கு ஒரே தலைநோவா இருக்குதுடா.
ஓ, இரு, போய் நான் தைலம் வாங்கிக்கலாம்.
இங்க வாங்க. தலைநோவுனா தலைநோவு, பெரும் தலைநோவு இருக்குது எனக்கு.
மெடிக்கல் போய் மாத்திரை வாங்கிட்டு
மாத்திரை போட்டா கூட சரியாவாது.
வரேன்.
என்ன இருந்தாலும் என்ன செய்யுது தெரியுமா?
ஆ, ஆ.
இந்த குழந்தை என் கழுத்தில் வந்தனா தான் எனக்கு தலைநோவே.
ஓஹோ,
இந்த குழந்தை என்ன செய்யுது தெரியுமா?
என்ன செய்யணும்?
60 மைலுக்கு அப்பால் அரவங்காடு இருக்கிறது.
ஆமா, அரவங்காடு.
அந்த அரவங்காட்டுக்கு கொண்டு சென்று இந்த குழந்தை துண்டாக வெட்டி இந்த ரத்தத்தை கொண்டு எனக்கு போட்டு வச்சு.
ஆ, வெட்டி. அப்பதான் உன் மனசு நிம்மதியா ஆகும்.
ஆமா, சீக்கிரம் நான் சொன்னதை முடிச்சுட்டு என்னை வந்து பாரு.
சரிம்மா, கரெக்டா முடிச்சுட்டு வந்துடுறேன். ஆ. ஐயோ பாவம், இந்த சிசுவை கொல்ல சொல்றா. அந்த தேவடியாளுக்கு எப்படித்தான் மனசு வருதுன்னு தெரியல. இந்த குழந்தைய சாகடிக்க கூடாது. அதோ தெரியுது அரவங்காடு. அந்த அரவங்காட்டுல செடி ஓரமா வச்சிடுவோம். யாராச்சும் விறகு வெட்டுறவங்க வருவாங்க, இந்த குழந்தை தூக்கி காப்பாத்துவாங்க. ஆனா நீ தானே அந்த தேவடியால பழிக்கு பழி வாங்கணும். அதனால தான் நான் உன்னை உயிரோட விடுறேன், உன்னை சாகடிக்க மாட்டேன். வாடா ராசா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆயினி மாறாதையே ஓ அதில் சுகமேனகே. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனா. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ இனி மாறாததே. ஓ அதில் சுகமேனதே. ராத்திரி நேரத்து பூஜையில் அகத்திய தரிசன ஆசையில் ஆ ஆ இனி மாறாததே. ஓ அதில் சுகமேனதே.
மொட்டாக அரும்பெடுத்து முழ நீள சரத்தொடுத்து தித்திக்க தேன் எடுத்து செவிட்டாத சொல்லெடுத்து என் நாவில் வந்த சரஸ்வதிக்கு முதல் வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் காரியவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராத சிரிப்பவன் நிதானமற்றவன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, தன் உயர்ப்பால் சிரிப்பவன் உயர்ந்த மனிதன். அப்பேற்பட்ட உயர்ந்த உள்ள படைத்த சோழ நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து கற்பகம் என்று பெயர் வைத்து நல்ல முறையில் வாழ்ந்துட்டு வருகிறேன். ஆனா தினமும் என்னுடைய அக்காவை சந்திப்பது வழக்கம். அக்கா.
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாகப்பட்டு.
ஓடி வந்தது அவைகள் கூடி வந்தது.